கொஞ்சம் தாராளமாக கறி அள்ளி வைப்போம். அடா அடா, இப்போ தாங்க கறிலாம் வந்துருக்கு. செம சூடாக இருக்குது. ஓகே, மாட்டுக்கறிங்களா ஒரு புத்துணர்ச்சி வந்தது பார்த்தீங்களா காலையில். ஏன்னா இங்கே பாருங்க, அடா அடா அடா, ஐயோ, இப்படி நல்லா ஊற வச்சு சாப்பிடணுங்க மாட்டுக்கறியில். அப்பா, பச்சை மிளகா வாசம் குளம் வாசங்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஊதி ஊதி தான் சாப்பிடணும். அந்த மாதிரி கறியை பாருங்க, இப்படி மாட்டுக்கறியை நல்லா அவிய வச்சு ஒரு கிரேவி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். பல்லாதவங்க கூட சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. கேமரா மேன் வேறு எங்கே வச்சிருக்கு அந்த இதை பாருங்க, எலும்பு எப்படி தனியாக உரி வந்துருக்கு பாருங்க. அடாடா, கை தான் வைக்க முடியல. இப்படி பிரிஞ்சு வந்துட்டுனாலே நம்மளுக்கு சாப்பிட வேண்டிய நேரம்.